வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கு சாயல்குடியில் வந்து பேஸ்மட்டம் வந்து பூச்சி வேலை, பேஸ்மட்டம் பைண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த வேலை இன்றைக்கி நடந்தது. ஏற்கனவே வந்து மூணு சைடு வந்து சுவர் பூசி இருந்துச்சு, இன்னும் ஒரு சைடு மட்டும் பூசாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து அந்த வேலையை பார்த்தாச்சு. சிமெண்ட் பால், அதாவது எங்கெல்லாம் காங்கிரீட் இருக்கோ அங்கெல்லாம் சிமெண்ட் பால் அடிச்சுட்டு நம்ம கலவை எரிஞ்சால் தான் நல்லா பிடிக்கும். சிமெண்ட் பால் அடிக்காமல் கலவை எரிஞ்சால் பிடிக்கும், ஆனால் அந்தளவுக்கு கிரிப் இருக்காது. அதனால் வந்து காங்கிரீட்டு பில்லரு பீம் இருக்கிற இடத்துலாம் சிமெண்ட் பால் அடிச்சுட்டு மேலே குழச்ச கலவை அடிச்சுட்டு அதுக்கு மேலே ஈரம் அதிகமாக இருந்தால் புட்டு கலவை ஏற்றி நீட்டாக முடித்து சிமெண்ட் பால் வச்சு நல்லா ஆற்றிட்டோம் அப்படின்னா நம்ம கூரை ஆட்டும்போது தண்ணி ஒரு சொட்டு கூட வெளியே வராது, நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியாக இருக்கும். கம்ப்ளீட்டாக பைண்டிங், அதாவது பேஸ்மெண்ட்டை பைண்டிங் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிச்சு. ஓகே, நீ அடுத்து வேலை நடக்கும்போது அடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். Okay, thank you.